மறைந்த திரு சிவசண்முகம் அவர்களோட வீட்டில் வந்து துக்கம் விசாரிக்கத்தையாக வந்திருக்கோம் அவர் வந்து அம்மா அவர்கள் காலத்திலிருந்து அம்மாவின் தொண்டராக பல்வேறு பொறுப்புகளில் இருந்தவர் குறிப்பாக ரெண்டாயிரத்தில் நடந்த நமது அரந்தாங்கி இடைத்தேர்தல் அப்ப அறந்தாங்கி நகரச் இருந்தார் அவர் தொழிற்சங்க நிர்வாகி எனக்கு அப்பிலிருந்தே ரொம்ப நன்கு பழக்கமானவர் இப்பொழுது எங்கள் இயக்கத்தில் அமைப்புச் செயலராக இருந்தார் மாவட்ட செயலராக செயல்பட்டார் அந்த கொரோனாவுக்கு அப்புறம் அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக அவர் சரியாக செயல்பட முடியாத காரணத்தினால் அமைப்பு செயலாளர் பதவி கேட்டார் அதனால் அவர் அமைப்பு செயலர் தொடர்ந்தார் இப்போ அவர் அகார மருந்து அணைஞ்சதுனால என்னால் வர முடியல அதான் இன்றைக்கு வந்துட்டேன் அவர் வீட்டில் இருந்து குடும்பத்தினர்களை சந்தித்து அவர்களோட துக்கம் விசாரித்துட்டு அப்போ திருமணம் போகிறேன்

டெல்லி தலைநகர மக்கள் கொடுத்திருக்கின்ற வெகுமதி தான் இந்த மீண்டும் அங்க ஒரு பெரும்பான்மையான பிஜேபியின் ஆட்சி தமிழ்நாட்டில் இருநூறு கோவில் தைத்து விடுவோங்கிற ஒரு கூட்டணி பலத்தை நம்பி பணப்படத்தை நம்பி மேல சொல்றாரு ஆனா இருபத்தி ஒன்னு தேர்தலில் அவர் எந்த காரணத்துக்காக வெற்றி பெற்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும் பழனிசாமி ஆட்சியில் பழனிசாமியோட திருவிழையாளர்களால் மக்கள் கடும் ஆளாகி திமுக திருந்தி இருப்பார்கள் என்று பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வாய்ப்பு கொடுப்பா வாய்ப்பு கொடுத்தார்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் முக்கியமான வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை ஏதோ சில வாக்குறுதிகளை எளிதான வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க இப்போ தெரிய விவசாயிகள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் நெசவாளர்கள் மற்ற அனைத்து தரப்பு தொழிலாளர்கள் வியாபாரிகள் மாணவர்கள் இளைஞர்கள் என அனைத்து தரப்பிற்கும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்ற கோபம் மக்கள் மதியில் அதிகமாக இருக்கு திமுக இன்றைக்கு அவர்கள் கூட்டணி பலத்தையும் பணபணத்தை நம்பி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற தெய்வத்தில் சொல்கிறாங்க அது அப்படி கிடையாது எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவங்க மாபெரும் தோல்வி சந்தித்தார்களோ அதே போன்ற தோல்வியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் திமுக கூட்டணிக்கு அளிப்பார்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சரியான மாற்று என்பதை மக்கள் உணர்ந்து வருகிறார்கள் உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தமிழ்நாட்டில் மக்கள் உறுதியாக ஏற்படுத்தி தருவார்கள் தமிழ்நாடு முழுவதும் பாலியல் சம்பவங்கள் எடுக்கணும் காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தாமல் பொறுப்பில் இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையை சிறப்பாக அவர்கள் செயல்படுவதற்கு அனுமதிக்க வேண்டும் பட்டி தொட்டி எங்கும் இன்றைக்கு போதை மருந்து கலாச்சாரம் புயடி போய் இருக்குது அதை முழுவதுமாக ஒழிப்பதற்கு இளைஞர்களை மாணவர்களை போதைப் பருந்து பழக்கத்திலிருந்து பாதுகாப்பதற்கு இந்த அரசாங்கம் துரித நடவடிக்கைகளை எடுக்கணும் எதையுமே செய்வதில்லை முதல்வரின் குடும்பம் மாத்திரம் இங்கே பாதுகாப்பாக இருக்கிறது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம் சொன்னாங்க ஆனால் இன்றைக்கு குறிப்படைகள் தான் தமிழ்நாட்டில் அதிகமாக அதுவரை கேள்விப்படாத அளவிற்கு உருவாகி இருக்குது ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்துக்கும் யார் உயிருக்கும் இன்றைக்கு உத்தரவாதம் இல்லாத நிலை தான் இருக்கு தான் சொல்கிறேன் இந்த ஆட்சி உறுதியாக மாற்றப்பட வேண்டிய ஆட்சி ஒரு தவறான முன்னாதரவமாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இங்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற அளவிற்கு இருக்கிறது இதை சரி செய்வது என்பது உறுதியாக முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும் ஆட்சி மாற்றத்தால் தான் இதை சரி செய்ய முடியும் அது அண்ணா யூனிவர்சிட்டியிலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கு கேள்வி பெறுவது நெஞ்சம் நடங்குகின்ற அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ட்ரெயின்ல போறவங்க பள்ளியில் படிக்கிற சிறுமிகள்லேருந்து வயது மிகுந்த மூவாட்டிகள் வரை இன்றைக்கு குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் அவர்கள் குற்றங்கள் அவர்கள் மீது தவறான குற்றங்கள் ஏற்படுத்தப்படுகிறது இதையெல்லாம் முதலமைச்சர் பார்த்துக்கொண்டு திருநெல்வேலிக்கு போறப்ப அல்வா வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு தான் முதல்வர் ரொம்ப ஹாயா இருக்காரு காரணம் பண நம்பி நம்பி எல்லாம் ஏழை எளிய மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று அவர் நினைக்கிறார் அது நிச்சயமாக நடக்காது அவர்களுக்கு எப்படி ரெண்டாயிரத்தி ஒன்னுல ஒரு மாபெரும் தோல்வி கிடைத்ததோ ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஒரு தோல்வி கிடைத்ததோ அதே போன்ற தோல்வியை அதை விட அதிகமான பெரிய தோல்வியை இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக தருவார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தாலயதா முதலமைச்சர் ஆவாரு அந்த இருக்கையில் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு அது மட்டும் இல்லாம அவரை வந்து தலைமையா ஏத்துக்கிற கட்சிகளோட கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒவ்வொரு கட்சியில உள்ள நிர்வாகிகளுடைய விருப்பம் எல்லா கட்சிகளுமே அவங்க கட்சியின் தலைவர் முதல்வராகணுங்கிறது இயற்கையான விருப்பம் அதை பற்றி நாம் ஒன்று விமர்சனம் செய்வது நன்றாக இருக்காது இன்னும் அதே நேரத்தில் யார் கையில் ஆட்சியை கொடுக்கணும் யாரை வெற்றி பெற செய்யணும் என்றதெல்லாம் எஜமானர்களாகிய மக்களின் முடிவு அது இருபத்தி ஆறு தேர்தல் பிறகு அந்த முடிவுகள் உங்கள் நாம் எல்லாருக்கும் தெரிய அதான் வந்து உள்ள கட்சிகள் ஆந்திராவில் உள்ள சில கட்சிகளோட அவர் கூட்டணி அமைக்கணும் அவருடைய கனவு வந்து பகல் கனவுன்னு நான் பலமுறை சொல்லிட்டேன் கனவுல தான் அவர் ஆட்சி அமைக்க முடியும் ஏன்னா அவர் கட்சியை புரட்சித்தலைவர் தந்த சென்னையே இன்றைக்கு அந்த மாபெரும் கட்சியை இன்றைக்கு அவர் கையகப்படுத்தி வைத்துக்கொண்டு இன்றைக்கு திமுகவிற்கு மறைமமாக தேர்தலில் உதவி செய்வதற்காக திமுக வெற்றி பெற வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துக்காக உதவி செய்வதற்காக அந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் நான் பலமுறை இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் கட்சியை அவர் முழு விழா நடத்துவதற்கான எல்லா வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார் ஒரு நான் வச்சு பாராளுமன்ற தேர்தலுக்கு நடந்துச்சேன் அப்ப பழனிசாமி வேட்பாளர் என்ன சாதித்து விட போகிறார் என்பது ஒண்ணும் முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் இதனால அவர் வேட்பாளர் செய்தியை தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியை பாதிக்கணுங்கிறது தான் அரணையில் நடந்த புதுக்கூட்டத்தில் முத்தரமைச்சர் அபதி பேசிட்டேன் பக்தி என்ற வேஷத்தால் வந்து கமிழகத்தில் பாஜக ஒரு கால் காடுட்ட முடியாது ஆட்சியை பிடிக்க முடியாது அவங்க வேஷம் போடுறாங்க அதே போல் அல்வா கொடுத்துருக்காங்க இப்ப அருவிச்சலா அல்வா கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காரு உங்களோட கருத்து முதலமைச்சர் தான் விருட்டுக்கூல அல்வா வாங்கி சாப்பிட்ட மாதிரி நான் டிவியில் பார்த்தேன் அல்ல அதான் சொல்றாரு பாருங்க எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க அவரு ரகுபதி நமது பழைய நண்பர் அவர் அவரு அமைச்சரா இருக்காரு திமுக ஆட்சியில அங்க வைக்கிறதுனால அவர் பேச வேண்டும்ங்கிறதுக்காக பேசுகிறார் அவர் மனசாட்சிக்கு உண்மை என்னன்றது தெரியும் பக்தி இல் இருப்பவர்கள் பக்தியை எடுத்து பேசுகிறார்கள் நிதியை கொடுக்க பக்தி இருப்பது போல் நடிப்பவர்கள் அவங்க வந்து எங்க விபத்து அழைக்கிற கட்சி ஆனால் அவங்க வீட்டு பெண்கள் எல்லாம் அங்க பிரதேசம் செய்வாங்க கோயில் கோயிலாக சென்று பால்குடம் பன்னீர் குடம் தூக்குகின்ற கட்சி அவர்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாம் கோயிலுக்கு செல்றாங்க அதை அதை கூட அவர்கள் வந்து அதை பற்றி இவர் என்ன சொல்றாருன்னு தெரியல அதனால் பக்தியை சொல்லி பக்தியை காட்டி மக்களை ஏமாற்ற முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும் பக்தி என்பது வேறு அரசியலுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறது வேறு தமிழ்நாட்டில் உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ உறுதியாக இந்த முறை எங்கள் செயல்பாடு கூட வெற்றி பெறுவோம் திமுகவின் தவறான செயல்பாடுகளால் நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம் தமிழகத்தில் இளம் விதவைகளுடைய அதிகமாயிருந்து முதல்வருடைய சகோதரி கனிமொழி அவர்களும் இவங்களும் நாங்க அடுத்த ஆட்சிக்கு வந்த தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தும் சொன்னாங்க ஆனா தற்போது வந்து ஒவ்வொரு பகுதிகளிலும் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டுதான் போகுது இது குறித்து எதிர்க்கட்சியாக இருக்கிறப்ப அவங்களுக்கு நாட்டினமே தெரியும் ஆனதும் அவர்கள் அதெல்லாம் மறந்து விடுவாங்க நான் அவங்களுக்கு எப்படியாவது ஆட்சிக்கு வரணும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும் அவங்க குடும்பம் நன்றாக இருக்கணுங்கிறது தான் திரு கருணாநிதி அவர்களின் குடும்பத்தினருடைய ஒரே நிலைப்பாடு அதனால் அவங்க சொல்றதெல்லாம் நீர் மேல் எழுத்தாக நாம் வந்து அதை எடுத்துக்கொள்ள வேண்டும்